வணக்கம் நேர்களே. வீடு வாங்கணும் அப்படின்றது எல்லாத்துடைய கனவு. ஆனால் அது ஒரு முதலீடாக நிறைய பேர் பார்க்குறாங்க. உண்மையிலேயே அது முதலீடு தானா அப்படின்னு கேட்டால் ஆனந்த் சார் அதுக்கு வேற ஒரு பதில் சொல்கிறார். ஆனால் இந்த வீட்டோட விலையெல்லாம் பயங்கர ஸ்பெக்குலேஷன் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நிறைய ரிப்போர்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். ஒரு வீடு வாங்குறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த விலை சரியா இருக்கா அப்படின்றத எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரியல் எஸ்டேட் வந்து இப்போ அந்த எக்கனாமிக் சைக்கிளில் ரியல் எஸ்டேட் இப்போ இல்லை அப்படிங்கிறது உங்களுடைய வாதம்னு நான் புரிஞ்சுக்கிறேன் சார். அது தப்பு அப்படின்னா நீங்கள் எனக்கு கரெக்ட் பண்ணுங்கள். கரெக்டாக சார் நான் சொல்ல வர்ற பாயிண்ட்?
100% கரெக்ட்.
Okay sir. அப்போது நான் ஓஎம்ஆரில் வரும்போது பார்த்தேன், அந்த ஓல்ட் மகாபலிபுரம் ரோட்டில் ஒரு வருஷத்துக்கு 11% ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற இடம் இது அப்படின்னு சொல்லி பெருசாக அட்வர்டைஸ்மெண்ட்டே போடுறாங்க.
அவன் போட்டான் சார், அவன் போட்டால் முடிஞ்சிருமா? அவன் ஒரு ப்ரைவேட் கம்பெனி.
ம்
அவன் என்ன சொல்லுவான், நீ பணத்தை கொடு, நான் உனக்கு ரெண்டல் மேனேஜ் பண்ணுறேன், உனக்கு ரெண்டல் ஈல்டு தரேன், 3 வருஷத்துக்கு தரேன், 4 வருஷத்துக்கு தரேம்மா, 4வது வருஷம் கழிச்சு உங்கள் கையில் கொடுத்துட்டு போயிடுவான்.
ம் ம்
அவன் அதான்
நான் அதை போய் விசாரித்தேன் சார். விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த வீட்டோட வாடகை அப்படிங்கிறது மாதத்துக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் வாடகை வரும்.
சார் நான் என்ன கேட்குறேன், வரும்னா ரிட்டர்ன் கேரண்டீடா?
ம்
நான் சொல்லுவேன், என் வீடு 3 லட்ச ரூபாய்க்கு வாடகைக்கு போகுங்க, 10 வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் போட்டு கையில் கொடு.
ம்
இப்போ பாண்டுன்னா real estate is like a bond, rent is like a yield.
ம் ம்
இப்போ நான் வந்து டாட்டாவோட பாண்டு வாங்கினேன்னா 8%னா 10 வருஷத்துக்குனா 10 வருஷத்துக்கு 8% டாட்டா கொடுப்போம்.
ம்
அது மாதிரி பாண்டுன்னா பாண்டு பத்திரத்தில் கையெழுத்து போட சொல்லு, டெனண்ட்டை கொடுக்க சொல்லு, 11% ரிட்டர்ன் கொடுக்க சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். போயிடும் வந்துடும் அதெல்லாம் பேச.
ம்
இப்போ நீ வந்து ஒரு டெனண்ட்டை டைஅப் பண்ணி எனக்கு 10 வருஷத்துக்கு கொடு.
அப்போ வந்து இந்த ரியல் எஸ்டேட் ப்ரைஸஸ் எல்லாம் கம்ப்ளீட்லி ஸ்பெக்குலேட்டட் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
ஸ்பெக்குலேட்டிவ் தான் அது, ஹைலி ஸ்பெக்குலேட்டிவ். இந்தியாவோட டெவலப்மெண்ட்டை அஃபெக்ட் பண்ணுற அளவுக்கு ஸ்பெக்குலேஷன்.
ஏன்னா எனக்கு இந்த ஸ்பெக்குலேஷன் அப்படிங்கிறது ஏன் ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா, என் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற apartment double bedroom apartment for sale அப்படின்னு போர்டு போட்டிருக்காங்க.
உன் பில்டிங்கே உனக்கு ஏற்றாப்புல வீடு
எதிர்த்த வீடு, என் வீட்டுக்கு அப்படியே எதிர்த்த வீடு.
என்ன ரேட்டு, எவ்வளோ நாளாக இருக்குது?
எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 மாசமா இருக்கு.
அதான் ஏன் விற்றது, ஏன் இல்லை?
வாங்குறதுக்கு ஆள் இல்லை, வரல.
இப்போ நான் ஸ்டாக்கு விற்கணுன்னா எவ்வளோ நாளில் விற்பேன்?
இதோ இப்படின்னு விற்றா 2 நாளில் பணம் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் சார்.
பாண்டு விற்கணுன்னா
அதை நீங்களே சொல்லிவிடுங்க சார், நான் என்ன விற்று பார்த்ததில்ல.
விற்று பார்த்து விற்றேன்னா இன்றைக்கி விற்றா நாளைக்கு காசு வந்துடும்.
ஓகே.
நீ இன்வெஸ்ட்மெண்ட்னா அதுதானே?
ஆனால் அது கரெக்டான இடத்துல அந்த பாண்ட் வாங்கியிருந்தா.
ஆமாம்.
ஓகே.
நீ கவர்மெண்ட் பாண்ட் வாங்கி தான் எங்கே வேணால் வைக்கலாம்.
ஓகே.
ரிசர்வ் பேங்க் பாண்டு வச்சுருந்தேன்னா, it is state government bond, central government direct bond வச்சுருந்தேன், எங்கே வேணால் விற்கலாம்.
ம். ம். ஏன்னா இப்போது ம்.
அதுலேயே 7.5% ரிட்டர்னு, 7% 7.5% ரிட்டர்னு. அதே நீ மோஸ்ட் லிக்விட் அசெட் அதுதான். Indian treasury bond is one of the most liquid assets.
Right sir. இப்போ எனக்கு ஸ்பெக்குலேட்டிவோ அப்படின்னு எனக்கு தோன்றதுக்கு ஒரு காரணம், நான் சொன்ன மாதிரி என் வீட்டுக்கு ஆப்போசிட்டில்
Bus இட்டு என்ன விலை கேட்குறாரு அவர்?
70 lakhs something.
ஆமாம், 50 லட்ச ரூபாய் கொடுக்க சொல்லி உடனே போய்டும். உன் வீடு என்ன வாடகை உங்கள் ஏரியாவில்? அந்த வீடு எவ்வளோ வாடகைக்கு போகும்?
டபுள் பெட்ரூம் வீடு வந்து ஒரு 15,000 ரூபாய்க்கு போகும் சார்.
வருஷத்துக்கு 1,80,000 ரூபா.
80,000 ரூபாய்.
ஒரு வருஷத்துக்கு 1,80,000 ரூபா.
ம்.
அப்போ 10% போட்டால் எவ்வளோ? ஸோ 20 லட்ச ரூபாய்க்கு போகும். அதோட வர்த்து 25 லட்ச ரூபா மேக்ஸிமம்.
அந்த வீட்டோட வேல்யூ சார் 2% ஈல்டுன்னு வச்சுக்கலாம் சார். ரெண்டல் ஈல்டுன்னு வச்சுக்கலாம்
எதுக்கு 2% ஈல்டுக்கு நான் ஏன் என் வீடை கொடுத்துவா?
சார்.
என்ன பைத்தியக்காரனு?
ஆவரேஜாக 2% தானே சார் ஈல்டு.
2% ஈல்டில் நீ எனக்கு வட்டி கொடுப்பியா?
36 லட்ச ரூபா வரும்ல சார் அப்போ 2%னா?
பஸ் 1,80,000 ரூபா வேணும்னா வருஷத்துக்கு 36 லட்ச ரூபா நான் எதுக்கு கொடுக்கணும்?
ம். 2% ஈல்டு
நான் எதுக்கு? எனக்கு சேவிங்ஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட் கூட வராதுல்ல.
வராது. எஸ், அது உண்மை.
அப்போ அது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பேசினேன்னா அப்படி தான் கணக்கு போடணும்.
இல்லை, எனக்கு இது ஸ்பெக்குலேட்டிவ். நான் அந்த கேள்வி முடிச்சிடறேன் சார்.
ஸ்பெக்குலேட்டிவ்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு. நான் 25 லட்ச ரூபாய்க்கு கேட்பேன்.
இல்லை, அதுதான் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வீடை சேல் பண்ண முடியாமல் போர்டு போட்டிருக்காங்க. அப்படியே மெயின் ரோட்டுக்கு வந்தேன் அப்படின்னா ஒரு பெரிய நிறுவனம் வருஷத்துக்கு 11% ரிட்டர்ன் கொடுக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க.
அதை 11% அவன் சும்மா சொல்லி வைக்கிறான்.
So this is clearly speculative அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
Clearly speculative, clearly some adjustment. அது எனக்கு நல்லா தெரியும் எப்படின்னு.
ம்.
இன்றைக்கி செபியில் வந்து ஒரு பெரிய ஆள் மேலே கேஸ் நடந்துகிட்ருக்கு.
ம்.
அது செட்டில்மெண்ட்டை நோக்கி போயின்னு இருக்கு.
ஆனால் வீடு இப்போது நம்ம போய் வீடு பார்க்க போகிறேன் அப்படின்னா நான் என் பில்டர்கிட்டையும் பேசினேன் சார்.
புது பில்டர்கிட்ட போனேன்னா அவன் ரேட்டு ஜாஸ்தி சொல்லுவான்.
ஒன்று.
உனக்கு வீடு வாங்கணும் இருக்கிறதுக்குன்னா இருக்கிற பேங்க் மேனேஜருக்கெல்லாம் ஃபோன் பண்ணு. டிஸ்ட்ரெஸில் நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கும், பாதி விலைக்கு வாங்கிக்கலாம்.
ம். Correct sir. But distress property நிறையா பேருக்கு ஒரு ஒரு உணர்வுபூர்வமாக அது வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க.
அதுவும் பஸ்.
அது அவங்கவுங்களோட இது
நீ இன்வெஸ்ட்மெண்ட்டு ஸ்பெக்குலேஷன்னு பேச வந்துட்ட.
ஆ.
அப்புறம் என்ன சென்டிமெண்ட்டு? நீ ஸ்பெக்குலேஷனுக்கு வந்துட்ட, இன்வெஸ்ட்மெண்ட்னு வந்துட்ட, அதுக்கப்புறம் அப்போ சென்டிமெண்ட்டாக 15,000 ரூபா.
ஓகே.
நீ 70 லட்ச ரூபா கொடுத்து 15,000 ரூபா வாடகை வீட்லையா இருப்ப? 70 லட்ச ரூபா நான் வட்டி கூட்டேன்னா எனக்கு வந்து 6.5 லட்ச ரூபா மினிமம் வரும்.
ம்.
சரியா? 5.5 லட்ச ரூபா வரும். டெஃபினட்டாக 6 லட்ச ரூபா வரும். 6 லட்ச ரூபாவில் இப்போ வந்து கொடுத்துட்டு 51.8 நான் இன்ட்ரெஸ்ட் 2 லட்ச ரூபா வட்டி கொடுத்தா கூட எனக்கு 4 லட்ச ரூபா மிச்சம்.
ம்.
ஒரு 15 இயர்ஸில் நான் போட்ட பணத்தையே எடுத்துருவேன்.
இல்லை, இதில் எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னென்னா சார், நான் இன்னொரு பில்டர்கிட்ட பேசுகிறேன். என் ஏரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு, அவங்க புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட பேசினா எங்களுதெல்லாம் fast moving sir.
Fast moving எப்படி பண்ணுவாங்க தெரியுமா?
ஆ.
என் வீட்டு பக்கத்துலேயே ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்.
அவர் பெரிய ட்ரேடர். அவர்கிட்ட ஒரு 10 கோடி ரூபா வச்சுருப்பார்.
ம்.
அவர் என்ன பண்ணுவார், 10 ஒரு ஃப்ளாட்டு 2 கோடி ரூபா, 10 1 கோடி ரூபா ஃப்ளாட்டு ஒரு பில்டருக்கு 10 கோடி ரூபா கொடுத்துருவார்.
ம்.
அவன் 10 ஃப்ளாட்டை புக் பண்ணிவிடுவான்.
ம்.
அவன் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை ஓடிண்டே இருக்கும்.
ஓகே.
ஃப்ளாட்டை அப்புறம் எதாவது இடிச்சவன் வருவான். 1.5 லட்சம், 1.5 கோடி, 2 கோடிக்கு விற்பாங்க.
ம்.
1.5 கோடிக்கு விற்றா இவருக்கு ரிட்டர்ன் முன்னாடியே பேசிடுவாங்க. உனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்? மினிமம் எனக்கு 25% ரிட்டர்ன்.
ம்.
ஸோ 1.25 கோடி ரூபாய்க்கு விற்றானா இவன் எடுத்துப்பான்.
ம்.
1.5 கோடி ரூபாய்க்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பாதி பாதி எடுத்துப்பாங்க.
ம்.
அப்புறம் ஒன்று ஒன்றா விற்றுக்கலாம். நான் உனக்கு basically builder as a financier whom is calling as a customer, client.
Customer.
So நான் 10 கோடி ரூபா போட்டு பிளாக் பண்ணி வச்சுருக்கேன். அக்ரிமெண்ட்லாம் அது மாதிரி போட்டுக்கலாம்.
ம்.
10 வீடு வச்சுருப்பேன்.
ஆனால் இங்கே பழைய வீடு உங்களால் விற்கணும்னு நினைக்கிறவங்களால விற்க முடியல. ஆனால் புதுசாக இருக்கிறத உடனே வித்துறேன் வித்துறேன்,
ஆமாம், ஏன் அதுக்கேனா ஒரு ஒரு பில்டரும் 10 ட்ரேடர் வச்சுருப்பேன்.
ஹாட் செல்லிங் கேக்குன்ற மாதிரி தான்.
ஓகே, இதில் எப்படி இருக்கும்னா builder, trader, investor, end user.
ம். Okay, புதுசாக இருக்குது சார் இந்த விஷயம். ஆக்சுவலி ஸ்பீக்கிங் உண்மைதான். ஆ.
Builder, trader, investor, end user.
ம். Okay.
நார்மலாக என்ன பண்ணுவான், 10 கோடி ரூபா இருக்குல்ல, 10 ஃப்ளாட்டு இருக்கும். அந்த 10 ஃப்ளாட்டை அவன் மொத்தம் 2 ட்ரேடர் வந்து 5 5 ஃப்ளாட்டை புக் பண்ணிவிடுவான்.
ம்.
அதுக்கப்புறம் இன்வெஸ்டர்கிட்ட விற்பாங்க. இன்வெஸ்டர் ஹோல்டு பண்ணுவான்.
அவங்ககிட்ட இன்னொரு 10 லட்ச ரூபா வச்சு வச்சு விற்பாங்களா?
அவன்கிட்ட வந்து என்ன 10-15 லட்ச ரூபா கிடச்சா விற்றுருவாங்க.
ஸோ என் கைக்கு வர்றதுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் அதுக்கு
3 கை மாறிடும். உனக்கு டாக்குமெண்ட்டில் தெரியாது, அவ்வளோதான்.
தெரியாது. ஆ. ஸோ அதை வந்து அவங்க கேபிட்டலாக யூஸ் பண்ணிப்பாங்களா வீடு கட்டுறதுக்கு?
வீடு கட்டுறதுக்கு. அதனால தான் எல்லாம் புக்டுங்கிறான். அதனால தான் அவனால் ஹோல்டு பண்ண முடியுது.
Okay sir.
The bigger the builder, more the investor, more the trader. இப்போ சின்ன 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 பில்டருக்கெல்லாம் ட்ரேடரும் இல்லை, இன்வெஸ்டரும் இல்லை, அதனால் அவன் கிடையாது.
Okay, fine fine sir. So இந்த
இந்த மோஸ்ட் ஆஃப் the trader இன்வெஸ்டர்லாம் வந்து கருப்பு பணம் எங்கெல்லாம் ஜென்ரேட் ஆகுதோ அந்த பிஸ்னஸ்லாம் தான் அவன் தான் ட்ரேடரும் இன்வெஸ்டராகவும் இருப்பான்.
ம்.
Because he cannot put his money anywhere. So இப்போ என்கிட்ட வந்து பிளாக் மணி எங்கெல்லாம் ஜென்ரேட் ஆகுமோ அந்த கருப்பு பணம் தான் அங்கே இருக்கும்.
இப்போது இதுக்கு வந்து ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு ரியல் எஸ்டேட்டுக்கு நம்ம எவ்வளோ எதிர்பார்க்கலாம் sir?
Mean if you are an investor, if I buy a real estate, it is like buying a bond.
ம்.
ம்.
பாண்டுக்கு எனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதோ அந்த இன்ட்ரெஸ்ட் கிடைக்கணும்.
அட்லீஸ்ட்.
அட்லீஸ்ட் இல்லை ஒரு 2% கம்மி, ஹோப்ஃபுல்லி கேபிட்டல் அப்ரிசியேஷன் கிடைக்கும்னு 2% கம்மி.
ஆ.
பட் 6லேருந்து 7% வரலன்னா நான் எதுக்கு அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணணும்?
இப்போது இந்த ட்ரேடர்ஸ் வந்து பணத்தை முன்னாடியே போட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்கல்ல சார்?
அவனுக்கு நான் 2% டேர்ன் ஓவரில் அவன் வந்து வருஷத்துக்கு 2 வாட்டி அதை ரொட்டேட் பண்ணாலே முடிஞ்சதில்லை.
ஆ, Correct sir. ஆனால் இப்போ ப்ரைஸ் ஒன்றும் பெருசாக ஏறுற மாதிரி தெரில. பட் அவங்க வாங்குறதுக்கு ஆள் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியலன்றப்போ
அப்போ பில்டர் அவனுக்கு வந்து உனக்கு போட்ட விலையோட கம்மியாக கொடுப்பான்னு அர்த்தம்.
ஓகே. ஸோ எனக்கு ஒரு வீட்டை வந்து 1 கோடி ரூபாய்க்கு அந்த பில்டர் கொடுக்குறாரு அப்படின்னா
அவன் 75 ரூபாய்க்கு ட்ரேடர்கிட்ட காசு வாங்கியிருப்பான்.
இது நல்ல டீலாக இருக்கே சார்.
ஆமாம், உன்கிட்ட ஒன்று நம்பி உன்கிட்ட 10 பிளாக் பண்ணுறதுக்கு உன்கிட்ட காசு இருக்கும்.
கேபிட்டல் இருக்குது. ம். ஸோ அதுதான் அவங்களுக்கான capital investment for raising that building.
Yes,
Okay sir. இது பார்த்தா நீங்கள் சொல்கிறது பார்த்தா இது ஒரு பபுள் மாதிரி இருக்கே சார்.
ஆமாம், பபுள் தான்
இது மறுபடியும் ஒரு சப்ரைம் கிரைசிஸ் மாதிரி கொண்டு போய் விட்டுருமோ அப்படின்ற ஒரு.
அது. உங்கள் பேங்க்கு தைரியமாக விற்கணும்ல. ஏன் நீங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்க் தடுமாடுது?
ம்.
ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ரிசல்ட்டு பாருங்கள்.
ம்.
குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் எப்போதும் 20% ப்ராஃபிட்டில் க்ரோ ஆகும்.
ம்.
இப்போ ஏன் 10% 12% க்ரோ ஆகுது?
எதனால சார்?
ஹெச்டிஎஃப்சியை ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் மர்ஜ் பண்ணோம்.
ஆமாம்.
ஹெச்டிஎஃப்சி நிறைய ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டருக்கு இது மாதிரி லோன் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அந்த லோன் திரும்பி வரல,
வீடாக இருக்குது அப்படியே.
வீடாக இருக்குது, ஆள் இல்லை, லோன் அப்படியே தொங்கின்னு இருக்கு.
அந்த வீட்டை வாங்குறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அது வந்து Okay sir. So இந்த பபிள் எப்போ பஸ்ட் ஆகும்னு நம்ம எதிர்பார்க்கலாம் சார்? அப்படி பஸ்ட் ஆச்சுன்னா என்ன நடக்கும் சார்?
பபுள் பர்ஸ்ட் ஆகணும்னா வேறு வழி இல்லாமல் இவங்க இந்த ஹோம் லோனில் இருக்குல்ல, ரியலி பஸ்ட் ஆகணும்னா 2-3 பில்டர் போண்டி ஆகணும்.
ம். ம். ஓகே.
இப்போ ஒரு பேங்க் ஒன்று போண்டியாச்சு, அது பின்னாடி ஒரு பில்டர் இருந்தான், டிஹெச்எஃப்எல்னு ஒரு கம்பெனி போண்டியாச்சு, அது பின்னாடி ஒரு பெரிய பில்டர் இருந்தான்.
ம். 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 ம்.
பில்டருக்கும் அவனுக்கும் நெக்ஸஸ் இருந்தது.
ம்.
எஸ் பேங்க் போண்டியானதுக்கும் பில்டர்ஸ் காரணம். ஸோ இப்போ வந்து என்ன ஆகணும்னா, பில்டர் வந்து மார்க்கெட்டில் என்டியூசரே கம்ப்ளீட்டாக போகணும்.
ம்.
அது இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கு. மைக்ரோசாஃப்டில் 5% தூக்கி இருக்கிறான். டிசிஎஸில் 20.
டிசிஎஸ்ல 12,000 பேர்.
ஆமாம், டிசிஎஸ்ஸே 12,000 பேர்னால் மற்றவனா என்ன பண்ணுவான்? சம்பளம் வராது.
நீங்கள் ஆனால் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், டிசிஎஸ் வந்து நீங்கள் உள்ளே போயிட்டா அது ஒரு சேஃபஸ்ட் பெட் அப்படின்னு.
அவனே தூக்குற அளவு வந்துருச்சு. இல்லை, இன்ஜினியர் வேலையை காமிச்சிட்டார்ல. புதுசாக கொண்டு வந்த இன்ஜினியரு பென் ஸ்டோக்ஸ் மாதிரி போலிங் போட்டு வேலையை காமிச்சிட்டார்ல. ஒன்றா என்ன கேட்பான், இவன் அரசியல் பேசுகிறான். அரசியல்லாம் இல்லை.
ம்.
ரூபா 90 இருந்ததுன்னு வைங்க, நேச்சுரல் ப்ரோக்ரஸ்ன்னு ரூபா 92 93 இருக்கணும்.
ம்.
92 93 இருந்ததுன்னா டிசிஎஸில் ஆளை தூக்கியிருப்பான்னா?
ம். மாட்டாங்க.
நீங்கள் இதை அந்த இடத்துலையே ஸ்டாக்னேட்டடாக வச்சிருக்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய அன்சர்டனிட்டிக்கு எனக்கு சேஃப் இல்லை.
சேஃப் இல்லை, உனக்கு பிஸ்னஸ் இல்லை, அமுச்சிட்டான், அவ்வளோதான். பாஸ் எனக்கு காசு இல்லை, புதுசாக ஆர்டர் வர மாட்டேங்குது.
ம்
நியாயமாக எனக்கு வந்து நீங்கள் வந்து ரூபாவை விட்டுருந்தீங்கன்னா 90 ஃபார் the amount of பணம் வெளில போகிறதுக்கு நீங்கள் ரூபாவை ஃப்ளோட் பண்ண விட்டுருந்தீங்கன்னா 90 ரூபா 92 ரூபா வந்திருக்கும்.
ம்
ஆர்டிஃபிஷியலாக அதை 86.50 வச்சுருக்கீங்க. 85 நீங்கள் 86.50 வந்துருச்சு. இங்கே ஐடிலாம் ஆள் பிஸ்னஸ் இல்லை, மூட்டான்.
ஸோ இந்த ரியல் எஸ்டேட் பபுள் அப்படிங்கிறது எப்போ வேணாலும் வெடிக்கும்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அப்படிலாம் இல்லை.
ம்
என்றைக்கு பேங்க்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்க ஆரம்பிக்கிறாங்களோ அது வெடிக்கும்.
Correct sir. எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ 12,000 பேர் டிசிஎஸ்லேருந்து தூக்குறாங்க அப்படின்னா,
12,000 Housing Loan இருக்காத
நான் சொல்கிறது 10% எடுத்துக்கிறேன் சார்.
10 சார்.
எப்படி பார்த்தாலும்
அவன் அவன் என்ன பண்ணியிருப்பான், ஒரு வீடு முடிச்சிருந்தா ரெண்டாவது வீடுக்கு லோனில் இருக்கும்.
இன்னொரு வீடு. ஸோ குறைஞ்சபட்சம் 50%ன்னு வச்சா கூட 6,000 Housing Loan காலி.
காலி. அப்புறம் பைஜூஸ் லோனு, ஓலா லோனு.
கஷ்டம் சார். நீங்கள் ஏன் லோன் எடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்கன்னு சொல்கிறீங்கன்றது இப்போ புரியுது. Okay sir, thank you sir. So ம்
ஹிந்தியில் சொல்லுவோம், ஏ சிர்ஃப் ட்ரெய்லர் ஹே, பிக்சர் பாக்கி ஹே, பிக்சர் அபி பாக்கி ஹே தோஸ்த்.
பிக்சர் அபி பாக்கி.
நீ பார்க்குறது ட்ரெய்லர், படம் இன்னும் இருக்குது.
ம்
இந்த தெருவிலேயே 2 ஃப்ளாட்டு கட்டிகிட்டு இருக்காங்க, 1.5 வருஷமாக கட்டிகிட்டு இருக்கான், இன்னும் ஒரு ஃப்ளாட்டு விற்கல.
ம் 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 என்ன சார், நான் பார்த்தேன் லாஸ்ட் ஒரு ஃப்ளாட்டு பெண்டிங்கு, இன்னும் ஒரு ஃப்ளாட்டு தான் விற்காம இருக்குது.
பாஸ் 1.5 வருஷத்துல எவனா வந்திருக்கான் நாங்கள்.
அப்படி யாரும் வந்து பார்த்த மாதிரி இல்லை சார், தெரியல சார்.
அதான் நீ 2 கோடி ரூபா 3.5 கோடி ரூபாய்க்கு நீ பணத்தை கொடுத்துருக்கன்னா மேலே நடக்கிறத பார்க்க வருவியா மாட்டியா?
வேலை மட்டும்தான் நடந்துக்கிட்டே இருக்குது. 3.5 கோடி அங்கே அந்த மேஸ்திரி மட்டும்தான் பார்த்துருக்கேன் நான்.
பார்க்க மாட்டியா?
நான் கிராஸ் பண்ணி போயிட்டு வந்துட்டுருக்கேன்ல.
அதான் அவ்வளோதான்.
ஓகே சார். ஸோ ஹோம் லோனுக்கு பின்னாடி இப்படி ஒரு ட்ரேடிங் இது இருக்குது அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணீங்க. ஸோ நன்றி சார். ஒரு வீடு வாங்கும்போது என்னென்ன விஷயங்கள் என்னென்ன உள்ளே நடக்குதுன்றதை தெளிவாக சொன்னதுக்கு thank you sir.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.